ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு வருகின்ற மார்ச் 20ஆம் தேதி கடைசி தேதி அப்படின்ற மாதிரி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அரசின் சார்பில் அவ்வப்போது ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிறது வழக்கம். ஸோ ஒரு சில அறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் அந்தந்த துறை சார்ந்த அறிவிப்புகளாகும். ஒரு சில அறிவிப்புகள் அரசினுடைய அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பானது தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் பொருந்தக்கூடியது. இந்த அறிவிப்பானது தமிழ்நாடு அரசினுடைய கருவூலம் மற்றும் கணக்குத்துறை சார்பில் வெளியாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது தற்போதைய மார்ச் மாதத்தினுடைய ஊதிய பட்டியல் தயார் செய்வது தொடர்பான ஒரு சில அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. ஸோ பொதுவாகவே நமக்கு தெரியும், மார்ச் மாதத்தில் வங்கிகள் தங்களுடைய அந்த முழு ஆண்டு முடிவு கணக்கை வந்துட்டு அவங்க அந்த பணிகள் இருக்கிறனால மார்ச் மாத ஊதியம் எப்பொழுதுமே ஏப்ரல் 2 அல்லது 3 தேதிக்கு மேலே தான் நம்மளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஸோ இந்த நிலைமையில மார்ச் மாத ஊதிய பட்டியல்களை அனைத்து துறை அந்த டிடிஓக்களும் தயார் செய்து மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்குள்ளே சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருவூலங்களையோ அல்லது பிஏஓலையோ சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ எதற்காக அந்த அறிவுறுத்தல் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான். அதாவது இந்த மார்ச் மாதம் பொதுவாக ஐடி கணக்கீடு முடிக்கிறது, வங்கிகளுடைய முழாண்டு கணக்கு முடிவுகள், இந்த மாதிரி பல்வேறு பணிகள் இருக்கிறதுனால மார்ச் 20ஆம் தேதிக்குள்ள ஊதியப்பட்டியலை கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அண்ட் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இதில் உங்களுடைய ரோல் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்திலே IFHRS மூலமாக இந்த ஐடி டிடக்ஷன் அந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே முடிவடைந்திருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுடைய இந்த பேபிளில் மார்ச் மாதத்தில் எதுவும் தவறுதலாக ஐடி பிடித்தம் செய்யப்பட்டிருந்தா அப்படின்னா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட டிடிஓக்கள் மூலமாக உங்களுடைய பேரோட சமர்ப்பிக்கணும் அப்படின்றதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.